வணக்கம். ஒரு சில விஷயங்களை வந்து உங்களோட பகிர்ந்துக்கணுன்றதுக்காக நான் இன்றைக்கி வீடியோ போடுறேன். அதாவது எனக்கு வந்து டெய்லரிங் நல்லா வரும். டெய்லரிங்கை பற்றின எல்லா ஒரு நுணுக்கங்களும் எனக்கு தெரியும். ஒவ்வொருத்தரை மாதிரி வீடியோ எடுத்து போட்டு அதை வரைபடம் வரைஞ்சி அப்படிலாம் சொல்லிக் கொடுக்கணுன்றது கூட அவசியம் கிடையாது. நான் வாய்மொழினாலே கூட புரிகிற மாதிரி எப்படியெல்லாம் தைக்கலாம் அப்படின்றத என்னால் சொல்ல முடியும். அவ்வளோ ஒரு பக்குவம் என்கிட்ட இருக்குது. நான் சும்மா வாயினால் சொல்லியே ஒருத்தவங்க டெய்லராக்க என்னால் முடியும். அதனால் அந்த தொழில் வந்து எனக்கு பர்ஃபெக்டாக தெரியும். சரிங்களா? இந்த தொழிலை நான் சொல்லி ஒரு பெரிய அளவில் யூடியூப்பில் வரணும்னு நினச்சாலும் என்னால் வர முடியும். சரிங்களா? ஆனால் நான் வந்து அதை வந்து விரும்பலை. நான் வந்து ஒரு பெரிய பாப்புலாரிட்டியாக வரணும், அப்படி வரணும், யூடியூப்பில் பெரிய ஆளாகணுன்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. இப்போ கடவுளை பற்றின விஷயங்கள் வந்து நான் நிறையா சொல்லிகிட்டு இருக்கிறேன். இது வந்து காலத்தின் கட்டாயத்தின் படி எனக்கு சொல்லப்பட்டு அதை சொல்ல சொல்லி சொல்கிறதுனால நான் அதை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். இதனால் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு இதெல்லாம் கிடையாது. நான் பெரிய செலிப்ரிட்டி ஆகணும், நான் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு சுத்தமாக கம்ப்ளீட்டாக கிடையாது. கடவுள் சொல்கிற ஒரு வேலையை நான் செய்யணும், செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் நான் மாற்றப்பட்டிருக்கேன். அதனால் வந்து யூடியூப்பில் வந்து நிறைய என்கிட்ட திறமைகள் இருக்கத்தான் செய்யுது. சரிங்களா? இப்போ சினிமா பாடல்கள் கூட மூமெண்ட் கொடுத்து போடணுன்னாலும் அது என்னால் போட முடியும். சரிங்களா? அதே மாதிரி ஒரு இயற்கை சார்ந்த ஒரு விஷயங்கள், மரம், செடி, கொடி, இதுகளை பற்றின ஒரு நிறையா கருத்துக்கள் சொல்லணும், ஏதோ ஒரு சின்ன சின்ன விஷயங்களை சொல்லணும்னா கூட அதுவும் கூட என்னால் சொல்ல முடியும். சரிங்களா? இந்த மாதிரி வந்து எல்லாமே செயல்பட முடியும் என்னால். ஆனால் அப்படிலாம் போட்டு யூடியூப்பில் பணம் சம்பாரித்து பெரிய அளவில் வரணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. சத்தியப்படிக்கு நான் சொல்கிறேன், கடவுளை பற்றின விஷயங்கள் சொல்லத்தான். கடவுள்னால் நம்மளுக்கு ஒரு நல்லது செய்கிறதுக்காக ஒரு உலக மாற்றம், எவ்வளவோ ஒரு விஷயங்கள் வந்து நம்ம கண்ணார பார்க்குறோம். கண்ணார பார்க்குறோன்னா எப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நான் ஒரு பெரிய பஸ் ஸ்டாண்டு ஜனப்பெருத்த ஒரு இதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு மனிதரை நான் பார்த்தேன். அந்த மனிதர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உட்காந்துக்கிட்டே தான், நடக்கிறதெல்லாம் கிடையாது. உட்காந்துக்கிட்டே வந்து இழுத்து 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 அந்த எல்லா மக்களும் நடந்து போவாங்க, அவர் ஒருவர் மட்டும் இழுத்துக்கிட்டே போவார். ஒரு நல்ல ஒரு சாமி பேரையும் சொல்லிடுவார். அந்த சாமி பேரையும் சொல்லி கையேந்தி பணம் தான் கேட்பார். சரிங்களா? பணம் ஏந்தி கேட்டுக்கிட்டே கத்திக்கிட்டே போவார். அதை பார்க்கும்போது மனசுக்குள்ளே ரொம்ப கஷ்டங்கள் இருக்கும். அதெல்லாம் நான் அடிக்கடி பார்ப்பேன் அந்த மனிதரை. அந்த மாதிரி பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும். அதே மாதிரி எங்கெங்கேயாவது யாராவது ஒருத்தவங்க சின்ன பிள்ளைய பிச்சை எடுக்கிறது, பெரிய ஆளுங்க கையில் புண்ணு வச்சு காலை வச்சு இதெல்லாம் எடுக்கும்போது நிறைய மனிதர்கள் இப்படிலாம் கஷ்டப்படும் போது இதை பார்க்கும்போது எனக்கு மனதுக்குள்ளே ரொம்ப வருத்தங்கள் இருக்குது. கடவுளே, இதை எப்படியாவது நம்ம மாற்றணும், இதை எப்படியாவது ஒரு நல்வழிக்கு கொண்டு வரணும், எல்லா மக்களும் சமமாக வாழணும். நடக்கவே முடியல, இயலாமையில் இருக்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு பசி எடுக்குது, சாப்பிட அவங்களால முடியல, தன்னோட வயிற்று பசிக்காக கையேந்தி பிச்சை எடுக்கிறாங்க. இப்படின்றதெல்லாம் நான் பார்த்து கடவுள்கிட்ட நிறைய வேண்டுதல் வச்சுருக்கிறேன். சரிங்களா? இதை சரி பண்ணணும். முடிஞ்சால் நீ எனக்கு ஏதாவது ஒரு மொழியில் எனக்கு பணம் காசு கொடுத்தீன்னா நான் அதை கண்டிப்பாக நான் எங்கெங்கே யார் யார் இருக்காங்களோ எல்லா மக்களையும் நான் வந்து ஒரு சரியான சமயத்துக்கு நான் என்னால் கொண்டு வந்துட முடியும். தயவுசெய்து கடவுளே, என்னை தேவையில்லாத ஒரு வேலையெல்லாம் பார்க்க சொல்லாமல் பணம் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு மட்டும் எனக்கு கொடு கடவுளேன்னு கேட்டால், அதுக்கு வந்து கடவுள் சொல்கிற ஒரு மொழி என்னென்னா, பணம் நான் உருவாக்கலை, பணத்தை நான் மனிதர்களுக்கு நான் கொடுக்கல, மனிதருக்கு நான் இயற்கையிலே எல்லா வளமும் கொடுத்துருக்குறேன், அதை வச்சு தான் மனிதன் பிழைக்கணும். காசுங்கிற விஷயத்த நீ என்கிட்ட கேட்காத, பணங்கிற விஷயத்த நீ என்கிட்ட கேட்காத, அவ்வளோதான். அது கடவுளோட மொழி. எந்த ஒரு நான் ஒரு தொழிலே செய்ய போனேன்னா, ஒரு கம்பெனிக்கே வேலைக்கு போனேன்னா அந்த கம்பெனி அடப்பட்டு போகும். உண்மையிலேயே உண்மை. ஒரு தொழில் செய்யலான்னு போனால் அந்த தொழில் சுத்தமாக ஓடாது. 10 ரூபா பொருள் கூட ஓடாது. எனக்கு 10 பைசா கூட வருமானம் வரும். எனக்கு வர்றது 1-2 துணி வரும், அதை தப்பேன், அதோடு என்னோடய வேலை முடிஞ்சுக்கிறோம், சாப்பிட்றேன், அவ்வளோதான் என் வாழ்க்கை. எனக்கு இந்த பணங்கிறதையும் கடவுள் கொடுக்க மாட்டேங்குது. பணம் மட்டும் என் கையில் கொடுத்துட்டா உலகத்தில் ஒரு பிச்சைக்காரங்க ஒரு ஏழை கூட இருக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் வெளியில் கொண்டு வந்துட முடியும். சரிங்களா? ஆனால் அது கடவுள் எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறேன். எனக்கு கொடுத்த ஒரே விஷயம் வாய்மொழி. ரெண்டாவது, யாராக இருந்தாலும் உங்ககிட்ட கேட்டு வராங்களா, உயிருக்கு சேதம், உயிர் போகிற ஒரு சூழ்நிலை இருக்காங்களா, அவங்களுக்கு நீ சொல்லு, கண்டிப்பாக அவங்களோட உயிரை நான் காப்பாற்றி கொடுக்குறேன், அந்த பவரை நான் உனக்கு தரேன் அப்படின்ற அந்த ஒன்று தான் எனக்கு கொடுத்துருக்காரு கடவுள். சத்தியப்படிக்கு இதுதான் கொடுத்துருக்காரு. நான் வந்து மக்கள் நலனுக்காக, மக்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், பார்க்குற எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமாக வாழணும், பசி இல்லாமல் வாழணும். அது ஒன்று மட்டும்தான் எனக்கு இருக்கிற ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒன்றை மட்டும் சரியான முறையில் கொண்டு போகணும் அப்படின்றத என்னோடய ஆசை. சரிங்களா? இதை தவிர்த்து நான் ஒரு பெரிய ஆளாகணும், நான் பெரிய ஒரு இதாகணும், எனக்கு இதை சம்பாரிச்சுக்கணும், எனக்கு அது வேணும், எனக்கு இது வேணுன்ற இந்த இது எனக்கு கிடையவே கிடையாது. சரிங்களா? எல்லாமே மக்களுக்கு நலன் கருதி நான் வந்து கடவுள்கிட்டையும் கேட்டுட்டு தான் இருக்கிறேன். இப்போ மக்களாக இருக்கிற உங்கள்கிட்டயே நான் சொல்கிறேன், தயவுசெய்து எந்த ஒரு ஏளனமான பேச்சும் பேசாமல், எந்த ஒரு அவதூறுவான பேச்சும் பேசாமல், தயவுசெய்து நான் சொல்கிற உண்மைத்தன்மையை புரிஞ்சு நமக்குள்ளே இருக்கிற பாவங்களை மட்டும் விலக்கி ஒரு நல்ல மனிதனாக வாழ்ந்து ஒரு 10 பேருக்கு பசி இல்லாமல் இருக்கிறதுக்கான ஒரு உதவி, ஒரு மனிதன் 10 பேரை பார்த்துக்கிட்டா போதுங்க, உலகம் சமமான ஒரு இதுக்கு போயிடும். அது ஒன்றே ஒன்று தான், நோயிலேருந்து விடுதலை, மரணத்திலேருந்து விடுதலை, பசியிலேருந்து விடுதலை, இந்த மூணுலேருந்தே நம்மளுக்கு ஒரு விடுதலை வேணும். சரிங்களா? மனிதனுக்கு மனிதனை அடித்து கொள்ளாமல், பொறாமல் பேசாமல், கெட்ட ஒரு செயல் செய்யாமல், அவன் கெட்டு போகட்டும் இவன் கெட்டு போகட்டும் அப்படின்ற ஒரு எண்ணம் இல்லாமல் நாம் முடிந்த அளவுக்கு நல்லவங்களாக வாழ்வோம். ஒரு ரோட்டில் ஒரு யாராவது ஒருத்தர் பசியோடு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்கள்ட்ட போய் இந்தாம்மா நல்லா சாப்பிட்டுக்கோ சொல்லி ஒரு 100 ரூபா கொடுத்து பாருங்களேன், அவங்க முகத்தில் இருக்கிற ஆனந்தம் பாருங்கள், அப்படி இருக்குங்க. அப்போ தாங்க அந்த கடவுளை நம்ம உண்மையிலே பார்க்குற மாதிரி இருக்கும். அவங்க அவ்வளோ ஆனந்தமாக சிரிக்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அந்த மாதிரி சந்தோஷத்தெல்லாம் பார்க்கணுன்னு ரொம்ப பேராசைங்க எனக்கு. அது ஒரு பேராசைனே வச்சுக்கோங்க. அப்படிலாம் ஒரு எண்ணங்களோடு தான் நான் வந்து வாழ்ந்துட்டுருக்கிறேன். இது நான் வரை எனக்கு எந்த ஒரு இதுவும் அமையலை. இப்போ யூடியூப்பில் பேச வந்திருக்கிறேன்.
இது வந்து கடவுளை பற்றி வெளிப்படுத்த மட்டும்தான். இது கடவுளா, இது கடவுளா, இது கடவுளான்லாம் கேட்காதீங்க, சரிங்களா? எல்லாத்துக்கும் ஒரே ஒரு கடவுள் தான் இருக்க முடியும். எந்த நம்ம வணங்குற எந்த சாமியாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பவர், அதை மேற்கொண்டு கொண்டு போகிற கடவுளோட பவர், எல்லாருக்கும் கொடுக்கப்பட்ட பவர் கொடுக்குற கடவுள் தான் இப்போ நம்ம பூமிக்கு வரப்போகிறார், வர்றதா சொல்லிட்டு இருக்கார். பாவங்கள் விலகும்போது கண்டிப்பாக நான் பூமிக்கு வருவேன்னு சொல்லியிருக்காரு. வந்து எல்லாத்தையும் மாற்றுவேன்னு சொல்லியிருக்காரு. அதன்படி மக்கள் மனிதர் மனசுக்குள்ளே இருக்கிற அந்த பாவங்கள் மட்டும் விலகணும். பாவம் தான் விலகணும், வேறு ஒன்றும் கிடையாது, சரிங்களா? நம்ம நல்லது செய்யணும், ஒரு பசியில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு போடணும், இந்த மாதிரி ஒரு நிறைய விஷயங்கள் நம்மளே வந்து நம்மளை அறியாமல் செய்கிற தவறுகள் தெரிஞ்சு செய்யலை, நம்மளை அறியாமல் நமக்குள்ளே இருக்கிற விஷயங்களை கொஞ்சம் யோசித்து பார்த்து நம்ம அதை விலக்கி நல்ல முறையில் வாழ்வோம், சரிங்களா? எல்லாருமே நல்லா இருப்போங்க. நல்லா இருக்கணும் தாங்க நம்மளோட ஆசை. நல்லா சாப்பிட்டோமா, நோய் இல்லாமல் வாழ்ந்தோமா, சொந்தக்காரங்களோட கூடி பேசி சிரித்து மகிழ்ந்து வாழ்ந்தோமா, ஒரு நாள் நல்ல இடத்த போய் பார்த்தோமா, இப்படி நல்ல சாப்பாடு சாப்பிட்டோமா, மன அமைதியோட நிம்மதியாக சந்தோஷமாக வாழணுங்க. அதுதான் என்னோடய ஆசை. ஆசை மட்டும் இல்லை, இது ஒரு எனக்கு ஒரு பேராசையும் கூட, சரிங்களா? தயவுசெய்து இந்த வீடியோ பார்க்குறவங்க முழுமையாக பாருங்கள், முழுமையாக கேளுங்க, இதை உண்மையாக புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு ஒரு காது மூக்கு வச்சு பேசாதீங்க, தயவுசெய்து உண்மைத்தன்மையை புரிஞ்சுங்க. நான் ஒரு யதார்த்தமான ஒரு மனிதர் தான், சரிங்களா? நானே உங்களை போல் கஷ்டப்படுற ஒருத்தி தான். அதனால் நல்லதுக்காகத்தான் நான் வீடியோவே பேசுகிறேன். இதை புரிஞ்சு கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்டையும் சொல்லுங்கள், சரிங்களா? Thank you.